வா சரி.
வா வா. நான் என்ன உங்கள்கிட்ட கேட்டேன் நேற்று?
என்ன உட்காந்து பேசு.
சார் என் பணம் ஒரு வேணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார் தான் நான் சொன்னேன்.
தரண்டி, தர தர்றப்பா.
இருங்க, ஹெல்ப் பண்ணுங்க தான் சொன்னேன். நான் உங்களுக்கு ரிட்டர்ன் தந்துடுறேன்னு தான் சொல்லியிருக்கேன்.
நீ ஒன்றும் ரிட்டர்ன்
டக்குன்னு வந்து கட்டி பிடிக்கிறீங்க.
ரிட்டர்னும் கொடுக்கணும், ஒன்றும் கொடுக்கணும்.
ஆ,
இது வந்து உனக்கு அன்பளிப்பு.
நான் அன்பளிப்பாலாம் கேட்கல, நீங்க வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு தான் சொல்றேன். நீங்க வந்து உடனே வா படுக்க வா இது பண்ணுவா அப்படின்னு கேட்குறீங்களே நீங்க.
அதனால என்னப்பா
ஆ, எனக்கு அதெல்லாம் பிடிக்கல சார். எனக்கு நான் உங்கள்ட்ட ஹெல்ப் தான் கேட்குறேன். நீங்க டக்குன்னு வந்து கட்டி பிடிக்கிறீங்க நீங்க.
என்ன இப்ப என்ன இதுல
நான் வந்து உங்கள்ட்ட பேசுறேன் சார் தான் சொன்னேன் நான்.
என்ன இதுல என்ன உனக்கு லாஸ் ராணி?
நான் வந்து உங்கள்ட்ட ஹெல்ப் தான் கேட்டேன் நான்.
நோ லாஸ், நோ லாஸ்.
நான் வேற
ஹாப்பியா சந்தோஷமா இருக்கிறது வந்து தப்பு இல்லை. ம் வா வா.
ஏன்
ஏ எதுக்கு
சார், நான் உங்கள்ட்ட ஹெல்ப் தான் சார் கேட்டேன் நான்.
ஹெல்ப்பு? இதை நானும் உனக்கு உன்கிட்ட ஹெல்ப் தான் கேட்குறேன்.
சார் நான்
ஏ இருடி, இல்லை வா, இருமா. ஸ்ட்ரென்த்து பயங்கர பயங்கர ஸ்ட்ரென்த்தாக இருக்கு.
சார் நான் உங்கள்ட்ட என்ன சார் இப்படி பண்றீங்க நீங்க? எனக்கு அதெல்லாம் பிடிக்கல சார்.
என்ன அப்புறம்
நான் உங்கள்ட்ட பணம் ஹெல்ப் செய்யுங்கன்னு சொல்ல கேட்டது உங்கள்ட்ட தப்பா?
இப்ப இதுல என்ன இதுல உனக்கு?
எனக்கு விருப்பம் இல்லை. எனக்கு விருப்பம் இருந்தா நான் உங்கள்ட்ட அப்படி இருக்க முடியும்? நான் நான் உங்கள்ட்ட ஹெல்ப் தானே கேட்டேன். நீங்க தானே சொல்லியிருந்தீங்க ஏற்கனவே பிள்ளைங்க ஸ்கூல் படிப்பு கொஞ்சம் ஹெல்ப் பண்றேன்னு.
சரி இப்ப என்ன சரி கேட்ட, இப்ப நான் கேட்டதுல என்ன தப்பு இருக்கு?
அதனால தானே நான் உங்கள்ட்ட கேட்டேன். எனக்கு அது விருப்பம் இல்லை சார்.
ம்?
எனக்கு விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லையா உனக்கு?
எனக்கு விருப்பம் இல்லை. ஹெல்ப் பண்றதுன்னா கொடுங்க, இந்த மாதிரிலாம் எனக்கு வேணாம் சார்.
ம். சரி சரி, நான் வரேன். ம். என்ன அப்படி ஏமாத்துற?
நான் ஏமாத்தல சார்.
ம்.
நான் உங்கள்கிட்ட ஹெல்ப் தான் சார் கேட்டேன் நான்.
ம். ஹெல்ப்பு தான் நானும் உன்னை கேட்கிறேன்.